பேசாத குழந்தையும் பேச வைக்கும் உரை மருந்து பற்றி நம்ம இப்போ பார்க்க
அது இப்போ மூணு பேரும் பிடிக்கிட்டு இருக்கு.
அப்படியே ஆகட்டும், நல்லதா போச்சு.
போகிறோம். அதை பற்றி பெரியவங்க சொல்கிறத நம்ம இப்போ கேட்போம்.
இது மணத்தை பாத்தியா? அந்த செடிக்கு மணம்.
நல்ல மணக்குமோ?
கசக்கி மணத்தி பார்த்தா நல்ல வாசனையாக இருக்குதுங்க.
சின்ன அளவு வீட்டில் ஒன்று நிற்கணும்.
வீட்டுக்கு. ம்.
சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உரை மருந்தில் சுக்கு, திப்பிலி, வசம்பு, அதேமாரி ஏகப்பட்ட மூலிகைகள் கலப்பாங்க. அதில் இந்த வசம்பு ஒன்று. அதை நல்லா உரசி நாக்கில் தடவினா பேசாத குழந்தையும் பேசுன்னு சொல்லுவாங்க. மேலும் இது நமக்கு வீட்டுக்கு தேவையில்லாத பூச்சிகள் வருவதையும் தடுக்குன்னு சொல்கிறாங்க. வீட்டுக்கு ஒரு செடி கண்டிப்பாக இது வளர்க்கணும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. Thanks for வாட்சிங். Please comment, subscribe, share and like.